வணக்க நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். எனவே தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, அதாவது நமது தேர்வர் ஒருவர், நமது நண்பர் தான் அவர், ஃபைனல் ஆன்சர் கீ எப்போது வெளியிட போகிறாங்க, சிவிக்கு எத்தனை பேர் வந்து அழைப்பாங்க, கட் ஆஃப் மார்க்கு துல்லியமாக எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரிலாம் கொஷின், ஒரு மூணு கொஷின் நம்ம இடத்துல வந்து எழுப்பியிருந்தார். அதற்கு தான் இந்த வீடியோவில் பதிவு வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். நண்பர்களே, முதல்ல ஃபைனல் ஆன்சர் கீ எப்போது அப்படின்னா அவங்க இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் டேட்டு அன்றைக்கி தான். இப்போ வந்து சப்ஜெக்டில் வெல்லாக இருக்கிறவங்க, அதாவது சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க, சப்ஜெக்டில் ஜீனியஸாக இருக்கிறவங்க இப்போது அவங்க கொடுத்த கீ ஆன்சரும் நாம் கொடுத்த அந்த எவிடன்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்ருப்பாங்க. கண்டிப்பாக இது கொஞ்சம் ப்ராசஸ், லாங் ப்ராசஸ் தான், சரிங்களா? அதால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கண்டிப்பாக அவங்க முடித்த பிறகு அந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நிச்சயம் வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சிவிக்கு வந்து எத்தனை பேர் அழைப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்தார் இல்லையா, ரெண்டாவது கொஷினை. நண்பர்களே, ஒரு போஸ்டிங்க்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து அப்படின்னா பாருங்கள், ஒரு அஞ்சு போஸ்ட், நாலு போஸ்டிங்க்கு வந்து அஞ்சு பேர் அழைப்பாங்க. நாலு போஸ்டிங்க்கு வந்து அஞ்சு பேர் அழைப்பாங்க. அந்த அஞ்சு பேரில் வந்து ஒருவர் வெளியே வந்துடுவாங்க, ஒருவர் வெளியில் வந்துடுவாங்க, சரிங்களா? இதுதான் மெத்தடு. அப்போ நமக்கு மேஜர் வைஸாக எவ்வளோ வேக்கண்ட்டு இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? அப்போது ஒரு போஸ்டிங் சொல்லும் போது ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்களை வந்து அவங்க வர வைப்பாங்க என்பதை இந்த பதிவு மூலியமாக எல்லாருக்குமே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கட் ஆஃப் மார்க்கு எவ்வளவு வரும் அந்த வருடம் அப்படின்னு சொல்லும்போது நண்பர்களே, மீண்டும் மீண்டும் வலியுறுத்தது என்னென்னா, கட் ஆஃப் மார்க்குன்றது ஃபைனல் ஆன்சர் கீ வந்தால் மட்டும்தான் தெளிவாக நம்ம சொல்ல முடியும், சரியா? இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏதோ எக்ஸ்பெக்டடாக தோராயமாக வந்து சொல்லலாம், ஆனால் வந்து கண்டிப்பாக அதில் வேரியேஷன் ஆகும். எல்லோரும் அப்படி தான் சொல்லிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இப்போது ஃபைனலாக வந்து வர ஆன்சர் கீக்கும் இப்போ இவங்க நிறைய வீடியோக்கெல்லாம் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் போடுறாங்க இல்லையா, இதுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டு வரும், சரிங்களா? எனவே நம்ம வரட்டும், ஃபைனல் ஆன்சர் கீ வந்தோடனே நாமளாக கெஸ் பண்ணிக்கலாம். நிச்சயம் வந்து இந்த முறை அப்படியே கணிசமாக கட் ஆஃப் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நிறைய ரீசன் நிறைய வீடியோக்களில் பல வீடியோக்களில் நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா? அது ஒரு காரணம். நிச்சயம் இந்த முறை கட் ஆஃப் மார்க்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க இந்த பதிவை.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.